என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இந்திய ஒரு நாட்டோடைய அரசாங்கத்தோடைய அத்தனை டாக்குமெண்ட்டுமே பாதுகாப்பா வைக்கிறதுக்கு, மற்ற நாடுகள்ல இருந்து பாதுகாப்பா வைக்கிறதுக்கு இந்த பிளாக் செயின் தொழில்நுட்பம் அடிப்படையாக இன்னைக்கு தேவைப்படுதுங்கிறாங்க சார். அப்ப ம- மறைமுகமாக இங்க சொல்லும் பொழுது பேங்க்கும் என்ன சொல்றாங்க சார், இத்தனை நாளா நம்ம பேப்பர் கரன்சியை பயன்படுத்தின காலங்கள்லாம் மாறி போச்சுங்க சார். பேப்பர் கரன்சியை பயன்படுத்தினால என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு ஆறுநூறு கோடிக்கு மேல நஷ்டம் இருந்ததுங்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஐநூறு
Recording in progress.
உலகம் எல்லாமே நம்மளுக்கு மறைமுகமாக என்ன சொல்லுது அப்படின்னா, தகவலை பாதுகாப்பா வைக்கிறதுக்கு ஒரு தொழில்நுட்பம் கிடைச்சிருச்சு, பணத்தை பாதுகாப்பா வைக்கிறதுக்கு ஒரு தொழில்நுட்பம் கிடைச்சிருச்சு. ரெண்டாவது, இது மிகப்பெரிய அசட்டா வரும் பொழுது இந்த இந்த தொழில்நுட்பத்தை மக்கள் எதெல்லாம் ஸ்டோர் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, digital I D, real estate, banking, payment transfer, health care, health care, இது மாதிரி நிறைய துறைகளுமே இந்த பிளாக் செயின் தொழில்நுட்பத்தை கொண்டு வந்துட்டாங்க சார். அப்ப இந்த பிளாக் செயின் தொழில்நுட்பத்தை மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நம்பிக்கை இணையம் சொல்றாங்க. அந்த தொழில்நுட்பத்தோட பெயர் என்ன சொல்றாங்க சார்? நம்பிக்கை இணையம் அப்படிங்கிறாங்க. இந்த நம்பிக்கை இணையம் இதுக்காக கவர்மெண்ட் வந்து நூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் இதுக்காக ஒதுக்கி இருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இ ஓட்டிங்கிறாங்க. எலெக்ஷனுக்காக பல கோடி ரூபாய் பல கோடி ரூபாய் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பொழுது பல கோடிலாம் வேணாங்க, எங்கள்கிட்ட ஒரு தொழில்நுட்பம் இருக்கு, பிளாக் செயின் ஒரு தொழில்நுட்பம் இருக்கு, அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதுனால பல கோடி ரூபாவை மிச்சம் பண்ணலாம். பல பேர்த்துக்கு மக்களுக்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கும் அவங்க அதுக்காக சில நேரங்களை ஒதுக்கி இந்த துறைக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஓட்டிங் நடக்கக்கூடிய நேரத்துல பணி சுமைகளை சுமையை குறைப்பதற்குமே இந்த பிளாக் செயின் தொழில்நுட்பம் வந்துருச்சுங்க சார். ஒரு மனிதனுடைய பணி சுமையை குறைப்பதற்கும், ஒரு பணத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல பாதுகாப்பான முறையில கொண்டு போய் சேர்க்கறதுக்கும், தகவலை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் இந்த பிளாக் செயின் தொழில்நுட்பம் வரும்பொழுது பிளாக் செயின் தொழில்நுட்பத்தை படிக்கிறதுக்காக இன்னைக்கு ஏழாம் வகுப்பு மாணவர்களும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களும் படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்ப ஏழாம் வகுப்பு மாணவர்கள் இந்த பிளாக் செயின் பத்தி படிக்கும் பொழுது இந்த பிளாக் செயின்குள்ள ஒரு ரகசியம் இருக்குது, அந்த ரகசியத்தையும் அவங்க சேர்ந்து படிக்கிறாங்க சார். இந்த பிளாக் செயின்குள்ள இன்னொரு ரகசியம் இருக்கு, அந்த ரகசியத்தை பத்தி படிக்கிறதுக்காக யூனிவர்சிட்டிஸ்ல இன்னைக்கு குறைஞ்சபட்சம் மூணு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாகுதுங்கிறாங்க அந்த கோர்ஸ் எடுத்து படிக்கிறதுக்காக. அந்த பிளாக் செயின் மட்டுமா படிக்கிறாங்க? இல்லைங்க சார். அந்த பிளாக் செயின்ல ஒளிஞ்சிருக்கக்கூடிய இன்னொரு தகவலையும் சேர்த்து படிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு மக்கள், மாணவர்கள் எல்லாருமே குறைஞ்சபட்சம் மூணு லட்சம் ரூபாய்க்கு முதலீடு செய்து அந்த அந்த யூனிவர்சிட்டியில படிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க தகவல். அப்ப மாணவர்கள் மட்டும் படிக்கிறாங்களா? இல்லைங்க சார். அரசாங்கம் மட்டும் தன்னுடைய தகவலை பாதுகாப்பா வைக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்களா? இல்லைங்க சார். இன்னைக்கு நாம பயன்படுத்தக்கூடிய எல்லா நிறுவனங்களுமே பிளாக் செயின்ங்கிற தொழில்நுட்பத்துக்குள்ள தன்னை இணைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு இன்டர்நெட் எனக்கு பாதுகாப்பா இருக்கா அப்படின்னு பார்த்தா இன்டர்நெட் எனக்கு பயன்படுத்த ஹாப்பியா இருக்கு, ஆனா பாதுகாப்பா இருக்கானா? இல்லைங்க சார். அதனால பல நிறுவனங்கள் என்ன பண்ணிட்டாங்க, இன்டர்நெட் மூலியமா தகவலை ஷேர் பண்றதுனால பாதுகாப்பு இல்லை, இதுவே இன்டர்நெட்டை நான் பயன்படுத்தும் பொழுது பிளாக் செயின்ங்கிற ஒரு நிறுவ துறை எனக்கு சப்போர்ட்டா இருந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும் அப்படிங்கும் பொழுது பிளாக் செயின்ங்கிற ஒரு டெக்னாலஜி இன்னைக்கு உலகத்துக்கு தேவை அப்படின்னா கிரிப்டோ கரன்சிங்கிறது அதுக்கு பெட்ரோலா இன்னைக்கு பயன்படுத்துறாங்க. பிளாக் செயின் ஒரு டெக்னாலஜி எப்படி மாணவர்கள் படிக்கிறாங்களோ இன்னைக்கு நிறுவனங்களுக்கு தேவை, நாட்டு அரசாங்கத்துக்கு ஒரு பிளாக் செயின் டெக்னாலஜி பாதுகாப்பு தகவலை பாதுகாப்பா